வந்து உறவு முறைக்கு அடிமையாயிடக்கூடாது. அதாவது உறவு முறை நம்ம உணர்வறிந்து பிறரிடம் பழக வேண்டும். பிறருடைய விருப்பம் அறிந்து பிறரை நெருங்க வேண்டும். அது அந்த வகையில் வந்து நம்ம நண்பர்களாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம். அவங்களோட விருப்பம் இருக்குதா, நம்ம அவரிடம் நெருங்குவதற்கு அவர்கள் அனுமதிக்கிறார்களா, அதை எதிர்பார்க்கிறார்களா, இல்லை நம்ம அவர்கிட்ட ப பேசுகிறத விரும்பலை அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை தெரிந்து கொள்கிற அந்த திறன் நமக்கு இருக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அவங்ககிட்ட பழகுறதையும் பேசுகிறதையும் நிறுத்திடலாம். அதாவது இரண்டு சைட்லேயும் ஒரு ஒத்துழைப்பு இருக்கணும். நாம் அவங்ககிட்ட பேசுகிறது அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கும்போது நம்ம அவங்கள நெருங்கக்கூடாது. அவங்க நம்ம விரும்புகிறோம், அவங்க விரும்புகிறாங்க, நாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படிங்க அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான், அப்படி பற்றிய ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் போய் அவங்ககிட்ட போய் பேசணும். யாராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களை விட உங்கள் தம்பியாக இருந்தாலும் சரி, உங்கள் அண்ணனாக இருந்தாலும் சரி, உங்கள் அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், தாத்தாவாக இருந்தாலும், பாட்டியாக இருந்தாலும், நம்ம யார்கிட்ட பேசினாலும் பேச பேசுகிறோம் பழகுறோம்னாலும் அந்த அந்த உறவை அவர்கள் விரும்புகிறார்களா அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட பழகணும். அதான் உணர்வறிதல். உணர்வறிந்து பழக வேண்டும். உணர்வறிந்து ஒருவரை நெருங்க வேண்டும். உணர்வறிந்து ஒருவருடைய எதிர்பார்ப்பு, மனம், அவர்கள் உண்மையிலே நம்மை விரும்புகிறார்களா, நம்முடைய உறவை நம்முடைய அன்பை எதிர்பார்க்கிறார்களா அப்படிங்கிறத, நம்முடைய உதவியை அவர்கள் வந்து வேண்டும் வேணாம் வேணும் என்று நினைக்கிறார்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட பழக பார்க்கணும். அதெல்லாம் தெரிஞ்சிக்காமலே இல்லை அவங்களுக்கு எனக்கு பிடி என்னைய பிடிக்காதுன்னே தெரியும், இருந்தாலும் நான் வந்து டெய்லி பே அவங்ககிட்ட போய் பேசுவேன் அப்படின்னு இருந்தால் அந்த மாதிரிலாம் அது வந்து அந்த உணர்வறிகிற திற திறனை கெட்டு போச்சு கெட்டு போக வச்சிடும். கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அந்த திறன் அறிவு இல்லைன்னு அர்த்தம். அதனால் உறவு முறைக்கு நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது. அதனால் யார் அடிமையாக இருப்பாங்க? அதனால் உறவினர்கள் உறவு முறைக்கு நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? இவர் இல்லைன்னா இன்னொருத்தர், இவர் நண்பராக நீங்கள் நண்பர்கிட்ட பழகுறீங்க அப்படின்னா அவர் வந்து இப்போ முன்ன மாதிரி பேசுகிறது இல்லைங்க, நான் இப்போ பேசினாலே அந்த அளவுக்கு ஆர்வமாக கே இப்போ என்கிட்ட அப்படின்னு பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னா அவர்கிட்ட இருந்து வேறு ஆள்கிட்ட மாறிட வேண்டியது. எல்லாம் தனியாகவே இருக்கலாம். தனிமையை கொண்டாடு, தனிமைங்கிறதே போதுமா. யார்கிட்டையும் அதாவது விருப்பத்தோடு ஒருத்தர்கிட்ட பேசினா பேசலாமே தவிர விருப்பம் இல்லாத நிலையில் வந்து தனிமையாகவே இருந்துட்டு போயிடலாம். அதனால் வந்து தனிமையாக இருக்க தெரியாதவங்க தான் யாருக்கிட்டையா போய் மாட்டிப்பாங்க, யார்கிட்டயா போய் அடிமையாயிடுவாங்க, யாரையா போய் டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருப்பாங்க, தொல்லை பண்ணிகிட்ருப்பாங்க. தனிமையாக இருக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். தனிமையாக இருப்பது இன்பம், பிறரோடு பழகுவது இன்னும் பேரின்பம். அதனால் தனியாக இருக்கிறது துன்பம் கிடையாது. எது துன்பம்னா பிறர் பிடிக்கலன்னு தெரிஞ்சும் நம்ம ஒருத்தர்கிட்ட போய் பழகுறோன்னு வைங்க, பேசுகிறோன்னு வைங்க, நெருங்குறோன்னு வச்சுக்கோங்க, அதுதான் வந்து துன்பம். அதனால் தனியாக இருக்கிறது இன்பம் தான், ரொம்ப இன்பம் அது. பிறரோடு பழகுவது என்பது பேரின்பம், மிகப்பெரிய இன்பம், அவ்வளோதான். தனியாக இருக்கிறது துன்பம் கிடையாது. அதனால் யாரும் நம்மக்கிட்ட வந்து நம்ம பிடிக்கலையா, நம்ம பேசுகிறது மற்றவங்களுக்கு பிடிக்கலையா, நம்ம தனியாகவே இருந்துட்டு போகலாம். அது இன்பமானது தான், அது ஒன்றும் துன்பம் கிடையாது. அப்படியே அதனால் வந்து பிடிச்சா ஒருத்தருக்கு நம்ம பேசுகிறது பிடிக்குது அப்படின்னா நம்ம அவங்ககிட்ட பேசலாம். அது யாராக இருந்தாலும் சரி, கணவனோ மனைவியோ குழந்தைகளோ பிள்ளைகளோ தாத்தாவோ பாட்டியோ யாராக இருந்தாலும் சரி, இல்லை ஏன் இப்போ கேட்கலாம், உரிமையோடு கேட்கலாம் உறவினர்கள்ட்ட. ஏன் முன்ன மாதிரி இப்போ நான் பேசினா ஏன் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, இப்போ ஏன் நீ என்ன வெறுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அதுக்கு தான் ஒரு அது அதையும் நம்ம கேட்டுக்கணும். அதை மனசுலேயே வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படி இப்படி ஏதோ ஒரு காரணம் எதை நம்புகிற மாதிரி இருந்தால் ஓ புரிஞ்சிக்கலாம். அந்த புரிதல் திறன் அதை தெரிந்து கொள்வதற்கான உரிமை நமக்கு இருக்குது. தெரிஞ்சுக்கிட்டே இல்லை என்னன்னு தெரில, நீ உன்கிட்ட பேசுகிறதே இப்போ எனக்கு பிடிக்கல, உன்கிட்ட பேச வேண்டாமல் இருக்குன்னு தோணுது, உன்கிட்ட பேசினதுலேருந்து தான் எனக்கு வந்து சில வாழ்க்கையில் வந்து என்னை விரும்பத்தகாத சம்பவங்கள்லாம் நடந்த மாதிரி இருக்குது, அதனால் உன்னுடைய தொடர்பு இல்லாமல் நான் இருக்க விரும்புகிறேன், அதனால் வந்து தயவுசெய்து ஒரு மாதத்துக்கு கொஞ்ச நாளைக்கு எனக்கு சும்மா இரு, நானாக திரும்ப வந்தால் நீ என்னை பேச விருப்பம் இருந்தால் பேசு, இல்லைன்னா பேசாத, அது வரைக்கும் நீ என்னை தொ தொந்தரவு பண்ணாத அப்படின்னா ஓகே, அதை ஓகே ரொம்ப நன்றி, உனது மனசில் இருக்கிற விஷயத்தை வெளிப்படையாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விலகிடணும். அந்த அளவுக்கு பிறருடைய உணர்வறிந்து அவர்களை நெருங்க வேண்டும். பிறருடைய விருப்பம் அறிந்து, விருப்பம் இல்லைன்னா நெருங்கவே கூடாது. அப்போ இதெல்லாம் இதை எங்கேருந்து கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட கற்றுக்கணும். ஏன்னா பெண்களை பார்த்தா எளிதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய விருப்பத்தை புறக்கணித்து விட்டு, அவருடைய உணர்வுகளை புற புறக்கணித்து விட்டு அதுக்கு மதிப்பு கொடுக்காம பெண்களை ஆண்கள் நெருங்கக்கூடாது. அதனால் பெண்கள் பெண்கள்கிட்ட அந்த விஷயத்தை கற்றுக்கணும். அந்த உணர்விருந்து ஒருவர் பெண்களை நெருங்க நெருங்குவதற்கும் பெண்களிடம் பேசுவதற்கும் பழகுவதற்கும் முயற்சி செய்யணும். பெண்களுக்கு விருப்பம் இல்லையா, அந்த நேரத்தில் அவங்களுக்கு விருப்பம் இல்லை, அந்த நேரத்தில் அவங்க கொஞ்சம் தனிமையாக விரும்புகிறாங்க, அப்புறமா வந்து பேசிக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போதைக்கு கொஞ்சம் தனியாக என்ன விடு அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இல்லை உன்கிட்ட எனக்கு சுத்தமாகவே பேச பிடிக்கல அப்படின்னா அப்போ நீ வந்து விலகிடணும். அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீ விலகிடணும். அவங்க விருப்பத்தை இந்த அந்த அளவுக்கு பெண்களின் உணர்வு இருந்து வா- ஏன்னா பெண்களுக்கு இடையூறாக யார் ஆண்கள் இருக்கக்கூடாது. அதற்கு தான் இந்த உணர்வு இருந்து இது எங்கே கற்றுக்கணும்னா ஒரு குழந்தைகள் தன்னுடைய அம்மா கிட்ட கற்றுக்கணும். ஒரு அம்மாவுக்கு ஒரு அம்மாவிடம் எப்படி குழந்தைகள் கற்றுக்க பழகுறாங்களோ அதைத்தான் வந்து அந்த பிள்ளைகள் வந்து பிற பெண்களிடம் பழகுவாங்க. அதனால் பெண்கள் வந்து தங்களுடைய பிள்ளை பிள்ளைகளுக்கு தங்களுடைய உணர்வை அறிந்து அவர்கள் தங்களிடம் பழகுவதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக் கொடுக்க வேண்டும். எப்படி தன்னிடம் வந்து தன்னுடைய குழந்தைகள் வந்து தன்னுடைய விருப்பத்தை மீறி தன்னுடைய அனுமதியை வந்து எதிர்பார்க்காம நம்மக்கிட்ட வந்து இடையூறு செய்கிற மாதிரி அந்த குழந்தைகளை அந்த அம்மா வந்து வளர்க்கக்கூடாது. இந்த அம்மா கிட்ட கற்றுக்கக்கூடிய இந்த நல்ல பண்பு தான் அவர்கள் வந்து பிற்காலத்தில் பிறருக்கு இடையூறாமல் வாழ்கிற ஒரு வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும்.